நம்ம சாங் இன்னைக்கு வித்தியாசமாக நத்தை பிரியாணி பண்ணுறாரா, எப்படி பண்ணுறாருன்றது வாங்க பார்க்கலாம். சீரக சம்பா, ம்
ஓ சம்பாவா?
ஏன் ரொம்ப நினச்சியா?
ரொம்பான்றான்.
நினச்சிட்டேன், ரம்பான்னு தானே சொன்னார்.
தக்காளி, புதினா, கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், மிளகாத்தூள், இது கரம் மசாலா, மஞ்சத்தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு,
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை முந்திரி.
பச்சை முந்திரியா?
ஆ பச்சை முந்திரி, பச்சை முந்திரி பருவமான நத்தையம், நத்தை, சின்ன வெங்காயம்.
என்ன பச்சை முந்திரிலாம் இருக்கிறீங்களா? சின்ன வெங்காயம்.
ம் இதை கூட வந்து தயிர் சேர்த்துக்கிறோம்.
ஓகேண்ணா.
தயிர் காரில் இருக்க எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அது மீதி கொஞ்சம் நத்தை ஆயாமல் இருக்குது, நம்ம போய் நத்தை ஆயிரம்.
என்ன சரிண்ணா, அங்கே ஒரு செட்டு இருக்குது, மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்க.
ம் அது ஆஞ்சாச்சு.
ஆ,
அதனால் ஆஞ்சாலே நத்தைனாலே கவிச்சிக்கு வரும், ஈ வரும். அதனால மஞ்சத்தூள் போட்டு குளிக்க வச்சுருக்கேன்.
குளிக்க வச்சுருக்கேன், குளிப்பாட்டி வச்சுருக்கேன்.
குளிக்க வச்சுருக்கேன், இன்னும் குளிப்பாட்டல.
ஆ,
இந்த இது ஆஞ்சிட்டு அப்புறமா குளிப்பாட்டுறோம். இந்த இந்த இங்கே நான் அள்ளியே காட்டுறேன்.
அப்படியே அள்ளியே காட்டுண்ணா, மொத்தமாக அள்ளி காட்டு.
இது வந்து சிறு சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, இது வந்து ஆற்று நத்தை நம்ம கிராமத்தில் கிடைக்கும்.
ஆமாம். ஆ,
இது கறி சின்னதாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நத்தை வந்து ஒரு வாய் கொள்ளாது, பார்த்துக்கிங்களா?
அதே மாதிரி தான் இருக்குது. கருத்து இருக்குது.
இது வந்து கடல் நத்தை. இது ஆஞ்சி கிஞ்சி அவங்க கவரில் வச்சுருந்தாங்க. இப்போ நாட்டு நத்தை நம்ம ஆயிரம்.
ரொம்ப ஈஸியாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் இது செட்டை அவங்க எடுத்து தான் தருவாங்க.
ம்
திருப்பி நாம் வந்து இதை இப்படி ஆஞ்சிடணும். இப்படி எடுத்தோம்னா இது குடல், இந்த அழுக்கெல்லாம் இப்படி போட்டுடணும்.
ம்
இது கிளியர் ஆயிடுச்சு.
ஓகே, இது சாப்பிட ரெடியாக இருக்குது.
இதான் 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 நத்தை. ரொம்ப
நான் செக்கெண்ணெய் ஊற்றுறோங்க.
ஊர் நாட்டில் நத்தை சாப்பி
சின்ன வெங்காயம்ண்ணா
இன்னும் சுற்றி எரியுது. பா,
சுற்றி வர வச்சா சுற்றி தான் ஏறுது. பட்டை கிராம்பு, ஏலக்காய்,
ஏலக்காய்
உரல்ல இடிச்ச பூண்டு,
பார்த்துக்கண்ணா.
அது யாவது ஒன்று கிடக்கும் போட.
இதான் இடிச்சுதா?
அதாவது பழமொழி சொல்லுவா, ஆவாத பொண்டாட்டி கால் பட்டா குத்தம், கை பட்டா குத்துன்னு. குத்தம் கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிருந்தா இருக்கலாம்.
ஏன்னா முழுசு முழுசா இங்கே பாரு, முழுசு முழுசா கிடக்கு.
அம்மா அம்மா அத்தனை போட்டு இடிக்கிறோம், அது எவ்வளோ கிடக்குது யாருக்கு தெரியும்?
இது குத்தா கண்டுபிடிக்கிறதா? ம்.
நீ போட்டு நான் அந்த கரண்டியில் அதை வெட்டிடுறேன். மஞ்சள் தூள்,
நத்தக்கறிக்கு ஏதாவது ஸ்பெஷலாக மாத்துறீங்களா?
சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டிருக்கோம். இதே மாதிரி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணாமல் முழுசாகவும் போட போகிறோம்.
அடுத்தது
மிளகாய் தூள்ண்ணா.
மிளகாத்தூள்
காரம் எப்படிண்ணா வேணும்?
இன்னும் கொஞ்சம் போடு.
நத்தைக்கு நல்லா இருக்கணும் காரம்.
ம் எண்ணெய் சட்டிக்கிட்டே எல்லாம் சகிச்சியம்.
அங்கே இருக்கு பாரு, நல்லா கழுவுனா.
கலக்கணும் கலக்கணும், அது அந்த அளவுக்கு தீயாதுண்ணா.
கழுவும் போது தேய்ச்சி கழுவுனா கலக்கு.
ம்
போட்டு சொரட்டிக்கிட்டு இருக்காரு பாத்திரத்தை.
கரம் மசாலாண்ணா,
கரம் மசாலா.
ம் ம் தக்காளி
ம்
தக்காளி
நல்லது.
எலுமிச்சஞ்சாறு விதை இருக்கும்ல,
இடிச்ச இஞ்சிண்ணா.
ஏய் சென்றாயா, மேக்கப் போட்டது போதும் வா.
பச்சை மிளகா போடுறோம், புதினா போடுறோம். அடுத்தது வந்து கொத்தமல்லி. கொத்தமல்லி
ஏன் வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயம் இல்லை, அப்படியே முழுசா போடுறீங்களா?
ஆமாண்ணா, இது முழுசாக போடுறோம்.
இப்போ வெங்காயம் வெட்டி வந்து
அதான் மொதல் போட்டாச்சு.
அதுதான் ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைண்ணா, ஃபஸ்ட்டு வந்து வெட்டி வச்சது போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே.
இது வந்து ரெண்டாவது. சின்ன வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு taste இருக்கும், வேகிறதுக்கு ஒரு taste இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ போடுறோம்.
உப்பு பாண்டி, உப்பு, தயிர் ஊற்று
தயிர்ண்ணா, சாரிண்ணா.
ஊற்றிட்ட சாரின்ற.
ஃபோனுக்கு மேலே வரைக்கும் வருது.
ம் ஊற்று. மசாலா வதங்கிடுச்சு. கடல் நத்தையும் ஆற்று நத்தையும் ஒன்றா அள்ளி போடுறோம். எதை இறக்குறோம் உள்ளே. நல்லா உப்பு மஞ்சளும் போட்டு நல்லா கிளீனாக கழுவி வச்சு மஞ்சள் கலர் அப்படியே வெளிச்ச மாதிரி தெரியுது.
ம்
பச்சை முந்திரியும் க கடலூர் நத்தையும் ஆற்று நத்தையும்.
வரலன்னா விட்டுறாண்டா, அது ஏன்டா அம்மா மல்லு கட்டி கிடக்குற?
பச்சை முந்திரி வேணுன்னா கடலூர் மீன் மார்க்கெட்லேயும் விற்கிறாங்க, பாண்டிச்சேரி மீன் மார்க்கெட்லேயும் விற்கிறாங்க.
ஏ
பச்சை முந்திரி அப்படியே வாசப்பள்ளியும் விற்கிறாங்க. சும்மா அருமையாக இருக்கும்.
எல்லா நாள்லையும் கிடைக்குது, அதான் மெயின் மேட்ரு.
எல்லா நாளும் இல்லை, மாதம் பன்னெண்டு பன்னெண்டு மாதமும் பக்காவாக கிடைக்குது.
இப்போ
சீரக சம்பா போடுறோம்.
ம்
நத்த கறி வெந்து போச்சு.
ஜீரகம் சீரா போடணா.
ம் சீராகவே போடுறோம்.
அட சம்பவம்
ம்
மணி ஆகுது.
இதுக்கு மேலே விறகு ஏற்ற முடியாதுடா.
விறகெல்லாம் ஏற்ற முடியாது. ஏதுங்கடா ஓடுறான் தேவையில்லை.
நீ காலைல கேட்டியா ஏன்டா ஓடனா முடியாது?
நத்தை பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
திறந்து பார்க்க போகிறேன்.
மொல்ல மொல்ல
செம்மையா அருமையாக இருக்குண்ணா. என்ன மாஸ்டர், நத்தை பிரியாணி ரெடி ஆகிடுத்து.
ஆ ஆ
ஒரே சின்ன வெங்காயமாக இருக்குது, நத்தையை காணாமா?
வா
ஓ ஓ அடியில் கிடக்குதா?
பாத்தியா, அதுவும் மஞ்சள் கலர்.
சுடும்பா, வேணாம் வேணாம், நான் பொறுமையாக அவசரப்பட்டுட்டா.
அதனால தான் தைரியம்
இந்த உழுகுதா நத்தை?
கேட்டா
ம், அருமையாக இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும், அது என்னன்றதை நான் பார்த்துறேன்.
எனக்கு பசி வந்து போச்சு, சாப்பிட்ருமா?
நிறையா இருக்கு.
முந்திரியா பார்த்து பொறி பொடியா.
அள்ளி வீடா.
ம், அள்ளி வை, அள்ளி வை. ம் ம் ம்
சீக்கிரம் அள்ளி வை, நீ வச்சு வாங்குவான்.
நத்தை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட்டு பார்த்துடலாமா?
இருக்குண்ணா.
போட்டி போட்டுன்னு இருக்கிறாரு மசாங், செம்மையாகுது.
ஆ அதனால தான் நீ வீடியோ எடுக்க விட்டீங்களா?
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ்.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ்.